ஈமான்ல உறுதியா இருப்போம்டா ஏன் உறுதியா இருக்கணும் எப்படி உறுதியா நிக்கிறது ஈமான் வந்துட்டு ஒரு மனுஷன் உறுதியா தானே நிற்பான் உண்மையா சொல்ல போனால் இந்த தலைப்பு ஏன் எல்லா காலத்துக்கும் பொறுத்த மட்டும் அரசு நாட்டு ஒரு மனிதர் வருகிறார் யார சொல்லலாம் எனக்கு ஒரு உபதேசம் பண்ணுங்கன்னு கேட்கிறார் எப்படி உபதேசம் தெரியுமா இருக்கு பிறகு நான் யார்கிட்டையும் போய் கேட்க தேவை அப்படி ஒரு உபதேசம் பண்ணுங்கன்னு கேட்கிறார் இப்ப என்னட்ட வந்து அப்படி ஒருத்தர் கேட்டாருந்தா நான் ஒரு நாலு நாள் டைம் கேட்பேன் சொல்லணும் சுருக்கமா அதுல உபதேசத்தை ஆனா நான் சுருக்கமா சொல்றத எங்களுக்கு இயல அந்த டெலன்ட் எங்கள்கிட்ட இல்லை சொல்ல போனா ஒன்றை சொல்றதுக்கு அரவராம பெருமானாருடைய டேலண்ட் தனி அதான் உண்மையா டேலண்ட் ஒன்றை ரெண்டு ரெண்டு விஷயத்தையும் புரிஞ்சு அவர்களுக்கு புரிய வைத்தால் அது அல்ல அவருடைய கொடுத்த கிம் என்ன சொல்லணுமா ஒன் மிச்சம் சொல்லக்கூடாதான் கொஞ்சமா சொல்லணுமா யார்கிட்டையும் கேட்கக்கூடாதான் அப்படி ஒரு உபதேசம் பண்ணுங்கட நீங்க என்ன நினைக்கிறீங்க என்ன சொல்லியிருப்பார் அந்த உபதேசம் திரும்ப இது இந்த உபதேசத்தை பெற்றா எவர்கிட்ட போய் கேட்க தேவையில்லை அப்படி ஒன்று சொல்றதா இருந்தா ரசூல்ல என்ன சொல்றீங்கன்னு சுபான்ல சொன்னா சரி அப்ப அலமதுல்லாம் கேட்க வேண்டிய உண்மை ஏதாவது ஒன்று வரும் பெருமான சிம்பிளா சொன்னாங்க குள்ள ஆமது பிள்ளா எப்பா ஆமது பிள்ளா சொல்லுங்களேன் ஆமது பிள்ளா சும்மஸ்தக்கி அதுல உறுதியான ஏதோ உபதேசம் முடிஞ்சு பயன் பயான் முடிஞ்சி குள்ள ஆமந்து பில்லா சும்மஸ்தகிம் இதுக்கு பேச போனால் வருடம் பேசினாலும் முடியாத தலை ஈமானி உறுதியானி போன்றீங்களே இந்த குள் ஆமந்து பில்லா சும்மஸ்தகிம் என்பது ஒரு வாழ்க்கை எல்லாவுடைய இல்லையாங்க அவருக்கு ரசூல்லா சொன்னது ஒரு வாழ்க்கையில் அவர் இறுதி மூச்சு வரைக்கும் இதுக்கு பிறகு இதை பத்தி யார்ட்டையும் கேட்க தேவையில்லை தெரியுமா வாழ்க்கையில ஆமந்து பில்லா சொல்லிட்டோம்டா அப்பதான் பிரச்சனையே தொடங்க இந்த ஆமந்து பில்லான்னு சொல்லி நல்லா கேட்கிறான் ஹசிபன்னா மக்கள் நினைக்கிறாங்களா ஐயோ திறப்பு ஐயா கூடு ஆமன்னா வகும்லா யுத்தனும் ஈமான் கொண்டுட்டோம் சொன்ன உடனே ஐயோ அவங்க உற்றுவோம் ஐயா கூடு ஆமன்னா நாங்க ஈமான் கொண்டோம் சொன்ன உடனே வகும்லா யுத்தனும் சோதிக்காம அல்ல என்ன சொல்றா ஆமந்த் பில்லா சொன்னேன்னா லைன்ல எல்லாரும் நில்லுங்க ஆமந்து பில்லா சொன்னாங்க உண்மா அமந்து பில்லாவா பொய் ஆமந்து பில்லா இது என்ன அமந்து பில்லா செக் பண்ணுவோம்

மார்க்கத்தின் வெளிப்படையான தோற்றத்தில் எதையும் சொல்லிறாங்க ஃபைனல் மூமென்ட் வரைக்கும் திரும்பி வtill kal yaamun udawiruha bainan nas கால சக்கரத்தை மனிதனுக்கு உருண்டோற செய்கிறோம் இன்னைக்கு ஒரு பிரச்சனை நாளைக்கு ஒரு பிரச்சனை லாஸ்ட் மூமென்ட் வரைக்கும் ஒரு பிரச்சனை வெரி பைனல் மூமென்ட் டிசிஷன் அல்லாஹ் எடுக்கணுவா யூ ஆர் டு ஜென்னாஹ் அல்லாஹ் பாதுலக அதனால லாஸ்ட் மூமென்ட் வரைக்கும் யாரையும் எவரே தஹஜ்ஜத் தொழுந்திருக்கலாம் எல்லாம் செஞ்சிருக்கலாம் அடிக்குறி ரசூலுல்ல சொன்ன உங்களுக்கு ஒரு ஹதீஸ் தெரியும்

இஹ்வானுக்கு உங்க சகோதரர்கள்ப்பா உங்களை மாதிரி ஆக்கள் உங்க ஜிந்து உங்க தோல் உள்ள அதே தோல் பக்கத்தில் உள்ள ஆக்கள் தான் அவங்க நீங்க இரவை எப்படி எடுத்துக் கொள்வீங்களோ அப்படி எடுப்பாங்க அழுது தோல்ற மாதிரி தோல்வார்கள் இபாதத்துல எந்த குறையும் இல்லை அவங்க தனிமையானா அல்லாஹ்வுடைய வரம்புகளை சிம்பிளா மீறுவார்கள் அவர்கள் நரகவாசி என்ன சொல்லுவார் தகஜத்து தொழுவக்கூடியவர்கள் அம்மா பாருங்க அல்லாஹ் ரபுல் ஆரம்பியின் என்னை உங்களை பாதுகாக்கணும் ரொம்ப டேஞ்சரான ஒரு சுச்சுவேஷன் துனியாவுடைய வாழ்க்கையில பாதுகாப்பு அதிகம் தேவைப்படக்கூடிய நேரத்தில் துனியா பொறுத்து நம்ம எதுக்கு இங்க வந்திருக்கிறோம் சில பேர் அட்ரஸ் நினைக்கிறாங்க துனியாண்டா இங்க வந்து வாழ வந்தோம் நினைக்கிறாங்க உங்களை சோதிக்கிறதுக்கு சோதிச்சு பார்க்க வந்திருக்கிறீங்க நீங்க உங்க சோதனை செய்வோம் சோதனை எல்லாம் படிச்சு போட்டு கையில பேப்பரை கொடுத்துட்டு சொல்லுங்க கொஸ்டின் ஆன்சர் இன்றைக்கு காலையில இருந்து இப்ப வரைக்கும் சில கொஸ்டின் வந்திருக்கு எங்களுக்கு நாங்க ஆன்சர் பண்ணிருப்போம் மறுபடியும் எல்லாம் கேட்பான் எப்ப உங்க வீட்டுக்கு நான் வந்தனே யாரும் நீ எங்க வீட்டுக்கு வந்தியா ஆமா வந்தனே யாரும் நீ வரவே இல்லையா நீ எப்ப வந்த நடுங்கி நடுங்கி ஒருத்தன் வந்தானே அப்ப உனக்கு கொடுத்திருந்தா என்ன பார்த்திருப்பான் அல்லாவுடைய இல்லையாருமே கேள்வி ஒவ்வொரு நாளும் கொஸ்டின் பேப்பர்ல வராது ரோட்ல போறவரோட சலாம் சொன்னீங்களா கேள்வி வரும் வரும் தர்மம் கொடுத்தீங்களா கேள்வி வரும் அல்ல இதான் கேள்வி இந்த கேள்விக்கு ஆன்சர் பண்ணினா இதுதான் சோதனை இந்த சோதனை ஒவ்வொரு மாதிரி வரும் நோய் வாய்ப்பட்டு அந்த சோதனை வரும் பொருளாதாரத்தை தந்து பொருளாதாரத்தை பறிச்சு சோதனை வரும் உரிமைகளை தந்தி பிள்ளைகளை எடுத்து சோதனை வரும் ஒவ்வொரு இருந்த சோதனைகள் ஓயாது அலைகள் இப்படி ஓயாதோ சோதனைகள் ஓயாது சோதனை என்ன தெரியுமா ஈமாண்டு செக்கி ஆமந்து பில்லான்னு சொல்லிட்டோம்னா ஆமந்து பில்லான்னு செக் பண்றது எப்போ ஸ்ட்ராங் ஆமந்து பில்லா இப்ப நான் கேட்கிற சூழ்நிலை சொன்ன உபதேசம் இப்படி புரியுதா மௌத்து வரைக்கும் ஆமந்து பில்லா செக்கிங் வருமே இல்ல இல்ல இப்படி இவ்வளவு படிச்சு முடிஞ்ச செக்கிங் வராதா மௌத்து வரைக்கும் செக்கிங் நடக்கும் ஆமந்து பில்லா சரியா ஆமந்து பில்லா சரியா சஹாபாக்களுக்கு ஃபைனல் மூமென்ட் வரைக்கும் வந்துச்சு உசுர குடுக்க காட்டி வந்துச்சு ஆமந்து பில்லா சொல்லிட்டீங்களா அப்ப உயிர கொடுங்கடா ஆமந்து பில்லா சொல்லிட்டீங்களா சொத்து கொடுங்கடா இத ஆமந்து பில்லா அதனால குல் ஆமந்து பில்லா சும்மஸ்தகி ஆமந்து பில்லானு சொல்லுங்க ஸ்திகாமத்த உறுதியா நில்லு அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே உலகத்தில் ஆக கஷ்டமானது ஆமத்து பில்லா சொல்லி போட்டு உறுதியாக நிற்பது அதெல்லாம் புரிஞ்சுக்கோ ஏனென்றால் ரசூல் சார் சொல்றாங்க அஷத்து பலா மக்களில் கட்டுமையான சோதனை யாருக்கண்டா கட்டுமையா பிடிச்ச அல்லா பிடிச்ச ஆற்றது யாருண்டா நபிமார்கள் என்றான் அவங்க ஈமான் கூட ஈமான் கூடி நான் கொஸ்டின் ரொம்ப பவனா வரும் கிரேட் ஒன் பிள்ளைக்கு கிரேட் ஒன் கொஸ்டின் வரும் அட்வான்ஸ் லெவல் பிள்ளைக்கு அட்வான்ஸ் லெவல் கொஸ்டின் வரும் அட்வான்ஸ் லெவல் கொஸ்டின் கேம்பஸ் படிக்கு கேம்பஸ் கொஸ்டின் வரும் அந்த கொஸ்டனுக்கு ஆன்சர் சரியா ஜென்னால உயரமான இடம் கிடைக்கும் ஒன்னாம் ஆண்டு கொஸ்டின் தான் வருவதுண்டா அந்த லெவல்ல ஜென்னாக கிடைக்கும் அவரவர் அவர் ஈமானி கிடைக்கும் உலகத்தில் ஆக பெரிய கொஸ்டின் யாரையும் கிடைச்சிச்சு ரசூல்லாவுக்கு இப்ராஹிம் நபி ஏ அவ்வளவு பேரை உட்கார வச்சுட்டு அல்லாவே உனக்கு இந்த அவ்வளவு பேர்ல யாரு ரொம்ப பிடிக்கணும் கேட்டா ரெண்டு பேர் தான் மற்ற நபிமார் நம்ம கீழாக்கி பேசலாம் எந்த நபியை நம்ம பிரிச்சு வேற்றுமையாக்கி பேசல அல்ல ரெண்டு பேரும் நண்பனா எடுக்கிறோம் யாரு இப்ப நான் இங்க ஸ்கூல்ல இருக்கிறேன் என்ன நான் ஒரு ஆள் இந்த பள்ளியோட உள்ள ஆட்களோட எடுத்துக்கொண்டா நான் ரொம்ப சின்னதா போயிடும் கொழும்புல உள்ள சனத்தொகையோட ஏன் சைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா இவ்வளவு சைஸ் கொழும்புல உள்ள அவ்வளவு இலங்கை ரெண்டு கோடி பத்து லட்சம் மக்கள் அப்படிங்கிறாங்க அதோடய இப்போ தாண்டி போகுது இவ்வளவு சனத் தொகையில் நான் யாருண்டா சூசிக்கின்னு நினைக்கலான்னு இருக்கும் ஆனால் இலங்கை என்றா உலகத்திற ஒரு சின்ன குட்டி நாளாம் ரெண்டு கோடி பத்து லட்சம் இருக்கும் நாங்க கொம்பை சின்ன நாளாம் ஒத்துமொத்த உலகத்திர எடுத்துக்கொண்டா நான் ஒரு ஆளை கண்டு கொள்ளவே இல்லை இல்லவே என்னன்னு சொல்லணும் அந்த சராசரத்தோட என்னை பார்த்தே உலகத்தை உனந்த பார்த்தேன் முடிக்கும்

அவ்வளவு கோடான கோடி மக்களிலே ரெண்டு பேர் பக்கத்துல இருக்காங்க. அப்ப சின்னதுலயே பிரபு எடுக்கற யாரு? இப்ராஹிம் ஒத்த வட்டதல்லோ இப்ராஹிம் خليகலாம். எனக்கு ரொம்ப இப்ராஹிமை பிடிக்குமன்றால. என் நண்பன் ಅಂತ சுபஹானல்லாஹ். ஒரு பஸ் வக்கறத பார்த்து அவங்க என்ன பஸ் பஸ் அப்படின்னு இவருக்கு மனசு வாයற வந்தாலும் friend சொல்ல மாட்டார். ஆ சரி சரி. வா யார friend னு சொல்றதுக்கு பஸ்க்கே வராது. அந்த காலத்துல அடிமை எஜமான இருக்கிறாங்க அடிமை எஜமானா ஒரு அடிமையை விலக்கி வாங்கிடுவார் ஒரு நாள் விலக்கி வாங்கினா ஒரு சின்ன சின்ன மாதிரிதான் முடிச்சு அதை எப்ப போட்டாலும் உடுப்பு கழுவுமா அத மாதிரி தின்ன கொடுக்க மாட்டான் அதான் நிறைய பண்ணுவான் அந்த அடிமை என்ன செய்வான் சும்மா இரு சொல்றது கேளு பிலாதல புடிச்சு மண்ணில போடுற நேரம் எவனும் கேட்கல என்ன கேட்ட என்ன ஆயிரும் என்னப்பா நான் வாங்கிக்கிறேன் நான் எதுவும் செய்வேன் நீ உன மட்டும் வாங்கிட்டு போய் அவர் அடி

இப்ரா எல்லாம் என்ன பண்ணிட்டான் நல்லா புரிஞ்சுட்டாரு புரிஞ்சுட்டாரு அடிமை அல்ல எப்படி எப்படி நடத்தனா என்ன மாதிரி மிரட்டி எடுக்கலாம் யாராவது கேட்கலாமா அப்படி சொல்றான் கோபக்காரங்கப்பா நீ ஒரு நாளைக்கு பதினேழு வாட்டி கடமையா சொன்னி ரஹ்மானி ரஹீமன் நான் நான் இறக்கண்ட அன்பு அந்த அன்பை எப்படி அல்ல காட்டும் இப்ராஹிம் அபி தான் உலகத்தில் அவளை இறக்குமா முகமது அபிதான் சொல்றாங்க இப்ராஹிம் நபியா எல்லாம் எடுத்துட்டான் அடுத்தது நான் ஹாத்தமுல் நபியா அல்லாட ஹலீலா வேற யாருமே இல்லை பெஸ்ட் ஃப்ரெண்டா மனுஷன்ல ரெண்டே ரெண்டு பேர் கோடி கணக்கில் இதுக்கு பிறகு எவனுக்கும் வரையல அந்த டோர் க்ளோஸ் அல்லாக்கு நெருங்கலாம் ஃப்ரெண்டாக ஆகையில ஃப்ரெண்ட் நிலைமையை சொல்ல போகப்படும் ஃப்ரெண்ட் ஆகினா இதுக்கு மேல லெவல் இல்லை ஃப்ரெண்ட் ஃப்ரெண்டுக்கு மேல இருக்கிறா அந்த ஃப்ரெண்ட் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்ராஹிம் நபிக்கு என்னெல்லாம் கொடுத்தான் என்ன கொடுத்தா பாப்பா விரட்டுறாரு இதாக இவ்வொரு பிரச்சனை நடக்குது இப்ராஹிம் நபி குழந்தைய கொண்டு போய் அறுக்க வைக்கிற அளவுக்கு கொண்டு போய் புள்ளி அறுக்கிற மாதிரி கொண்டு போற அளவுக்கு எவ்வளவு பெரிய புள்ளிய கிடைச்சு புள்ளிய விட்டுட்டு போங்கடா புள்ளிய கொண்டு போய் அறுங்கண்டா இந்த மாதிரி சோதனைகள் எல்லாம் எதுக்கு கொடுக்குறான்டா அந்த சோதனைகள்ல வெற்றி கண்டால் உறுதியா நிக்கணும் அல்லாஹ் சொல்ல போல ஏதாட்டிங்கண்டா அங்க ஈமான் இல்லைன்னு ஈமான பரிசோதித்து பார்ப்பதற்காக வாழ்க்கை ஒரு மூமின் வாழ்க்கை பார்த்தா தான் அவன் விரும்புறதெல்லாம் படி போயிருக்கு அவன் கண்ணால ஓர நேரம் எல்லாம் உலகமே ஏண்டா இப்படி அல்லா பெருமானத்தோடைய ஆறு பிள்ளைகளை கையால அடக்கினா ஒரு வாப்பா நீங்க யோசிச்சு பாருங்க உங்க ஆறு பிள்ளைகள் அவ்வப்போது கபுல அடக்கினா உங்க மனசு எப்படி இருக்கு நீங்க வாழ்றீங்க ஆறு பிள்ளைகளையும் அல்ல எடுத்த ரசூல் ஆயா ஒரு நாள் பேசுறாங்க ஆயா நாயை கேட்கறவங்க யார சொல்லலாம் உங்களுக்கு ரொம்ப கவலையான நாள் நாள் அவங்க வேற வேற ஒன்று ஒன்று சொன்னாங்க கவலையான கவலையான என்ன உங்களுக்கு ஆண்டு இருந்துச்சு பெருமான எக்கச்சக்கமா இருந்துச்சு ஏண்டா ஒரு ஹார்ட் அட்டாக் வர மாதிரி மூணு அட்டாக் வர மாதிரி அபு அபூத்தாலி விரந்து போனாரு அம்மா வீட்டுல மூத்து தாய் புரியுது ரசூல்லை எதை தெரியுமா மக்கா விட்டுட்டு மதியம் தாய்ப்புக்கு போறாங்க நூறு கிலோமீட்டர் போய் அந்த மக்கள்கிட்ட போய் லாயில் ஆகல சொல்ற நேரம் சும்மாவே அடியெல்லாம் பட்டுட்டாங்க கண்ணியமா வாழ்ந்தவர் அவ்வளவு கண்ணியமா சல்லி உள்ளவர் ஆறு புள்ள அமர்களமா இருந்தார் வாங்கணும் இருந்துச்சு எல்லாம் இருந்துச்சு இஸ்லாத்துக்கு பிறகு அவர் நிலைமை என்னன்னா அங்க போன பிறகு பைத்தியமா இருந்த அந்த காலத்துல புள்ளைகள் பைத்தியம்னு நினைச்சா மேலே ஏறும் விளையாடும் கல்லால் அடிக்கும் இது அந்த காலத்து தன்மை அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு இவர் பைத்தியமா காட்டி தாய்ப்பு மக்கள் கல் எடுத்து அடிக்க விட்டுட்டாங்க பெருமான சொல்லுங்க ஓடுறேன் அடிச்சாரு அந்த அடி ரத்தம் தெரிக்கிற அடி ரசூல்லா ஒரு தோட்டத்தில் போய் இந்த கதையா கேட்காரு பேசுற எனக்கு கேட்கிற உங்களுக்கு நடந்த தர்வாவை அல்ல பூமான தர மாட்டாங்க தர்வாவுங்களா நடக்கு ரப்பு தேர்ந்தெடுக்கிற விதம் அடிச்ச ரத்தம் போகுதுலா சொல்றாங்கன்னா எனக்கு மயக்கம் அந்த ரத்தம் ஓடுது கிளப்புக்கு போக சொன்னாங்களா விபச்சாரம் செய்ய சொன்னாங்களா ரசூல்லா யாரு காட்டு அல்லா ஜிப்ரின் அனுப்புறான்

எல்லா மக்களெல்லாம் ஏச்சிப்பா வர்றவெல்லாம் ஏசுறாண்டு இங்க வந்த இங்க அடி கேட்க உடனே சொன்னாங்க வேணாம் ஜிப்ரீல் அவங்க சந்ததியாவது ஏற்றுக்கொள்ளுவாங்கன்னு நினைக்கிறேன் குற்றுங்க சொன்னாங்க அந்த கல்வி கொஞ்சம் பாருங்க இது சோதனை எல்லாருடைய அடியார்களே பெருமானார் யாருன்னு எடுத்து காட்டிய விழும் அல்ல ஏன் நபிக்கு அடிக்க வச்ச நல்லா கோபமா கல்லால் அடிங்க நபிக்கு ரத்தம் போகணும் அல்லாக்கு வேணுமா ரப்பு காட்டுகிறான் என்னுடைய நேசர்கள் என்னை நேசித்தால் அடித்தாலும் உதைத்தாலும் மிதித்தாலும் அவர்களுக்கு தீ முக்கியம் தன் ரப்பு முக்கியம் ஆமன் துமில்லா என்றால் அவருடைய ஆன்சர் ஆமன் துமில்லா எந்த கட்டத்துல இன்றைக்கு ஆமன் துமில்லா இல்ல இன்றைக்கு போலீஸ் வந்துட்டாங்க நாளைக்கு ஆமன் துமில்லா பார்ப்போம் இன்றைக்கு சிஐடி வந்துட்டாங்க நாளை மறுநாள் ஆமன் துமில்லா பார்ப்போம் பள்ளியும் ஆனா அதுவும் ஆனா அல்லா என்னை உங்களை பாதுகாக்க அல்லாவுடைய நல்லே இது கேள்வி

கெட்டி கீய கையில கொடுத்தா மகன் என்ன திரும்ப சொல்லுவாரு அவுட் ஆஃப் பாபா பாப்பா மௌத்தான கட்டம் தானே அவுட் ஆஃப் மொடனா மாத்தணும் ஒரு சிலர் வாழ்ந்துட்டு போயிருவாங்க ஆனா எடுத்தாலே மொடங்க வச்சிடும் உடைங்க இந்த சவர் புத்து பண்ணாமே உடைச்சு தரமாட்ட மாத்தணும் அவங்க பாதி நாளே முடிச்சு பாதி ஐம்பது வருஷம் வாழ்ந்த இருபத்தஞ்சு வருஷத்து ஒரே நாள் உடைச்சு அதுக்கு உடைக்கிறதுக்கு வேற சல்லி இதுதான் அல்லாவுடைய நல்லடியார்களின் வாழ்க்கையில ஒரு மனுஷன் அந்த வாழ்க்கையில அவர அவ்வளவு கஷ்டப்பட்டு கட்டி ஒரே நிமிஷத்துல ஒடிச்சி போட்டு புதுசா ஒன்றை கட்டுவார் புதுசா கட்டிட்டு அவர் मॉडर्न லைஃப் ண்டுவார் இப்டிதா அது தப்பு இல்லை தப்பா நான் சொல்லல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே இது அன்பளிப்பாக ஒரு குடுதா அவர் லைஃப்ல அட் படிச்சு அதுக்கு அடுத்த கட்டেই தான் நமக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க ரபுல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானு தால இந்த மூணு ஒரு மனுஷனுக்கு 25 வருஷம் உண்டா

ஏனென்றால் அமெரிக்காவுடைய ஒயிட் பேலஸை பார்க்க எது எப்படி நம்ம முனிசிபல் கவுன்சிலில் பார்த்துட்டு வரோம் அது எப்படி அடிச்சு வச்சிக்கலாம் அங்க கிளம்ப முனிசிபல் கவுன்சிலில் இதுதான் அமெரிக்க ப்ரெசிடெண்ட் உள்ள இடம் ஒயிட் பேலஸ் அதான் சார் கோப்பி இது மாதிரி இந்த மாதிரி உண்ட பாட்டு கிடைச்சா டயனா உள்ள இருக்கிற இருந்த பெக்கிங் ஹெம் போய் ஒரு நைட் தங்க கிடச்சா இப்படியெல்லாம் ஆசைப்பட்றவங்க இருக்கிறாங்க சாதாரணமாக போல்டில ஒவ்வொரு ரேட்ல இருக்குது தௌசண்ட் ருப்பீஸுக்கு நைட் தங்கிட்டு வரலாம்

இது எல்லாத்தையும் கிளீனா சொல்ல போனா அங்க போய் வாங்கணும் தெரியும் கொஞ்சமா சொல்லி வச்சுக்கிறான் எல்லாத்துக்கும் மேலாக அந்த சராசரத்துக்கு சொந்தக்கார உங்க பக்கத்துல நிற்பான் இதுல கதவு கிட்ட போய் கதவு பண்ண சொல்றதுக்கு சரியாக அது எனக்கு தெரியாது

கண்ணு முன்னாடி பார்க்க பார்க்க உழுது கீழே நடக்கிறது உள்ளார்கள் மின்னல் வேகத்தில் கடந்து போவார்கள் ஜென்னாவாசிகள் அது எவ்வளவு இங்கே ஒரு கவுட கெட்டி கீழே போய் கடங்குல மனுஷன் நடக்க சொன்னா ஒரு உயிர் போற மாதிரி இருக்கும் அல்ல ஜென்னாக்கு போற ரூட்டை அப்படி வச்சிருக்கிறான் இட்ஸ் ஹார்ட்

நீங்க குவாலிஃபைட் இல்ல ஜென்னாக்கு குவாலிஃபிகேஷன் ஆ நீங்க இன்ஜினியரிங் கம்ப்ளீட் பண்ணீங்களா வெரி குட் எல்எல்பி தாண்டி இருக்குது ஓகே வெரி குட் வெரி குட் எல்லாம் ஓகே நீங்க ஜென்னா கடவு நோ நீங்க டபுள் பிஜி போட்டாலும் நோ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அதுக்கு எந்த வகையில் உணவாது ஆனா தேவை அல்லாஹ் படிக்க சொன்னான் இது துன்யா நான் காட்டினா என்ன வேணுமா ஜென்னாக்குரிய குவாலிஃபிகேஷன் நீ அல்லாஹ் ஓகே நோ சொல்லுதாலும் இல்லையா நோம்பு பிடிச்சையா என்ன நீங்க சொல்லுங்க நோம்பு பிடிச்சாலும் என்ன நோம்பு பிடிச்சி தொழுது நரகம் போறவங்க இருக்கிறாங்க ரசூல்லா மின்பர்ல ஏறுறா ஏற நேரத்துல முன்னாடி ஒரு ஆள் அவர் எழும்புறாரு மதிய நிலை நடக்குது இது பல நாட்கள் நடந்துச்சு மிம்பர்ல ஏறின ரசூல்லாவுக்கு அவர் எழும்பினார் ஏலான் பண்ணுவார் என்ன என்னவோ ரசூலுங்களா

அப்ப எப்படி சென்னா படி தொழுதில் தொழுது பிடிச்சு மட்டும் இல்ல தொழுது நோபு பிடிச்சது உண்மை என்று இருந்தார் அப்பவெல்லாம் அல்லா நிற்பார் அவர் கண்ணு முன்னாடி போகும் நடக்க இயலாம தூக்கிட்டு வந்து பத்து வருஷமா தொடிச்சிட்டு படிக்க நேரம் ரப்பை மறக்க மாட்டான்

பேர வைக்கிற நேரமே இப்ராஹிம் நபி மாதிரி வரணும் ரொம்ப கல்புல பிரியமான தன்னுடைய நபி தன்னுடைய வாப்பா இப்ராஹிம் பேர பேரை வைக்கிறாரு புள்ளவுடைய அந்த ஹதீச கொஞ்சம் பாருங்க ஒன்றரை வருஷம் பதினெட்டு மாசம் மூச்சு இறக்கிது மூத்துக்கு முன்னாடி அந்த ஹதீசை பாருங்க மூச்சு எடுக்க துடிக்குது தடமாறுது பெருமான கையில குழந்தை கொண்டு வந்து வைக்கப்படுற நேரம் கண்ணில இருந்து அப்படி கண்ணீர் வடியுது சகாபர்கள் ஆச்சரியம் பார்த்து யாராவது ரசூல்லா அழுகிறது அவங்க துனியா விஷயத்து கட்டினா வயிறுல முட்டை போடுற மாதிரி பானையில சாரி பானையில முட்டை போடுறாங்க சகா பாக்கறது அப்படின்னா கொதிக்க வச்சு பானையில முட்டை போடுற மாதிரி சத்தம் கேட்கும் வைத்தால சத்தம் கேட்கறா தொலைநேரம் தொல்பிப்பாங்க அங்கால யாரும் அது கடந்து போனா தேம்பி தேம்பி அழுவாங்க ஆயிஷா நாய் சொல்றாங்க துனியாட விஷயத்துல ரசூல்லா அழுகிறதே இல்லை அழ கண்டதில்லைங்க துனியா அவங்களுக்கு எந்த வகையிலே அழுக வராது

இறக்கம் காட்டின இறக்கம் கிடைக்கவும்RenderTarget رسول எனக்கேன்ண்டாங்க அந்த இப்ராஹிம் இந்த 1.5 வயசு புள்ள مدينهல இப்ப رسولக்கு வயசு கூட லாஸ்ட் तक புள்ள அந்த நேரத்துல رسول கையில நிக்கிற மூச்சு தணறுது நாயீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய புள்ள சஹாபாக்கள் அனுகூடிய புள்ள திடீர்னு வானம் இருட்டாச்சு எல்லாரும் சொன்னாங்க அந்த வானமே துக்க மனுஷன் நிக்குது வானம் இருட்டாயிட்டே رسولோட புள்ள எவ்வளவு வேதனையில கண்ணால கண்ணீர் ஒரு டொட்டு அடிஞ்சு புள்ளி அரவணைச்சு புள்ள மௌத்தாலு மூச்சு திணறது துடிக்குது மகன் மௌத்துக்கும் இதுக்கு சம்பதமே இல்லைண்டா இது சூரியகர்ணம் சுபானதா கொஞ்சம் கூட கவலை நேரம் கூட வரக்கூடாதுல்ல நான் எது சொல்ல வரேன்னு தெரியுமா சொந்த புள்ளியை துடிக்க எடுக்கிறது எடுக்கிற எல்லாம் கோபம் நினைக்கிறீங்களா ஆமன் குல் குமன் துபில்லா

சாதாரணமாக ஒரு இருபதாயிரம் நாட்கள் பத்து வருஷமண்டால் ஒரு மூவாயிரத்து ஒரு நாள் மூவாயிரத்து அறுபது நாள் அந்தளவில் சொல்லடை உம்மத்து ஒரு இருபது வருஷம் சொல்ல சொன்னாங்களே அறுபது வருஷம் ஒரு இருபதாயிரம் நாள் இப்போ எத்தனை நாள் பேசிட்டோ தெரியாது இன்னைக்கு ஒரு நாள் போனேன்னா அழி அழிக்க வேண்டியது பஸ்ஸில் ஆயர்ரூவா போச்சுன்னா ரெண்டாயரரூவா வரும் இந்த நாள் அழிஞ்சிச்சின்னா திரும்ப நாள் வராது முடிச்சு துணியால் நாலாயிரம் நாள் தரப்பட்டு மூவாயிரத்தி ஒன்போது ஒரு நாள் போச்சுன்னா நூறு நாள் பலஸ் இதை மாதிரி நாட்கள் என்பது அழிஞ்சிட்டு போயிடும்